இந்த சமூகம் கடவுளை நோக்கி பல வேண்டுதல்களை தொடுக்கின்றது, அதற்காக பல நேர்ச்சைகளை நிறைவேற்றுகின்றது. ஆனால் அந்த சமூகம் அவ்வாறான வேண்டுதல்களை முன்வைக்க தகுதியான உள்ளத்தோடு வாழ்கின்றதா என்ற கேள்வி எழுப்பப்படும் போது அங்கே பெரும் வியப்புக்குறி உருவாகுகின்றது. இன்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகைக்காக எதிர்நோக்குடன் இருக்கும் அனைவரையும் பார்த்து பாலகன் இயேசு வினவுகிறார், நான் பிறப்பதற்கு இடம் தருவாயா? இந்த கேள்வி அவரது சித்தாந்த பிறப்பை சார்ந்து எழுதப்படும் கேள்வி அல்ல, இது அவரது வேதாந்த பிறப்பை பற்றியது. அதாவது அவர் கேட்கும் இடம் அசையும் சொத்தோ அசையா சொத்தோ அல்ல, எங்கள் மனமெனும் நிலையான சொத்தே ஆகும். ஆம், நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மனமெனும் மாட்டுக்குடிலில் பிறக்க விரும்பி அவ்விடத்தை கேட்கின்றார். ஆனால் எம் மனதின் நிலை என்ன? சற்று சிந்தித்து பாருங்கள். அன்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பரிசேயரிடம், இந்த தேவாலயத்தை இடித்து விடுங்கள், அதை நான் 3 நாட்களில் கட்டி எழுப்புவேன். அதாவது அவர் கூறியது உள்ளமெனும் கோவிலை பற்றியது என்பதை புரிந்து கொள்ள முடியாத அளவுக்கு அவர்கள் மனம் பாவத்தால் சூழப்பட்டிருந்தது. அதுவே எமது மனதின் வாழ்க்கையும். ஆடம்பரம், வஞ்சகம், பொய், களவு, சூது, காமம் இவை அனைத்திலும் விட வாழ்வில் அமைதியை தேடி தேடி ஓடிக்கொண்டிருக்கின்றோம். ஆனால் சுமை சுமந்து சோர்ந்திருப்போரே எல்லோரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களை இளைப்பாறுதல் தருவேன் என்று அழைக்கும் நம் தெய்வம் நம்முன் பிறப்பதற்கு துடி துடித்து கொண்டிருக்கின்றது. மடியில் மருந்திருக்க மலையேறி திரியும் முட்டாள்களாக நாம் இவ்வுலகில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். உள்ளமெனும் கோவிலை தூய்மையாக்காது வேறெந்த கோவில்களுக்கும் சென்று கோடிக்கணக்கில் காணிக்கை கொட்டுவது எந்த விதத்திலும் பயனுடையதல்ல. இதை இவ்வுலகம் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். மதுவிற்கும் மாதுவிற்கும் அடிமைப்பட்ட இந்த உலகம் சிற்றின்பத்தை தேடி நிலையான இன்பத்தை இழந்து விடுகின்றது. இப்பொழுது குடித்து வெறித்து மகிழ்வாயிருப்போரே, ஐயோ உங்களுக்கு கேடு, ஏனெனில் நீங்கள் புலம்பி அழுவீர்கள் என்கின்றது இறைவனின் வார்த்தைகள். எனவே எமது உள்ளத்தை தூய்மையாக்க முயற்சிப்போம். இவ்வுலகில் அனுபவிக்கும் இன்பம் எல்லை மீறும் போது மறு உலக வாழ்வில் அது பாவக்கணக்கில் சேர்க்கப்படுகிறது என்கிறார் முதலாம் பாப்பரசர் பெனடிக்ட். எனவே சுய கட்டுப்பாடு என்ற நல்லொழுக்கத்தை எம் மனதில் விதைப்போம். நம் முன் பிறக்கும் பாலகனுக்கு எமது வழியை ஆயத்தமாக்குவோம், பாதையை செம்மையாக்குவோம். நன்றி.